نستعينه نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் மனிதனை படைத்து அவனுக்கு தேவையான அத்தனை அருள்கொடைகளையும் வழங்கி தனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வணக்க வழிபாடுகளை எல்லாம் கடமையாக ஆக்கி அதையெல்லாம் எவ்வாறு செய்தால் தாம் பொருந்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் சட்டங்களையும் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன் வாயிலாகவும் தன்னுடைய தூதரின் விளக்கத்தின் வாயிலாகவும் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் தொழுகையை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய மிக முக்கியமான சட்டம் திருமறை குர்ஆனுடைய நான்காவது அத்தியாயம் சூரத்து நிசாவில் நூற்றி மூன்றாவது வசனமாக உள்ளது. இன்ன சலாத்த கானத் அலல் மோமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது மோமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றிய சட்டங்களை கூறுகிறான். பொதுவாகவே வணக்க வழிபாடுகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதிலிருந்து இறைவனால் கணக்கிடப்படும். சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை குறித்து அல்லாஹ் மறுமையில் எந்த விசாரணையும் எழுப்ப மாட்டான். எப்பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய பருவ வயதை அடைகிறார்களோ அதிலிருந்து அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் இறைவனால் பதிவு செய்யப்பட்டு அவை அனைத்தும் மஹசர் மைதானத்தில் வைத்து இறைவனால் நிச்சயமாக கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ் இங்கே மோமீன்களின் மீது தொழுகை கடமை என்று சொல்லுகிறார். மோமீன்கள் என்றால் இறைவனை நம்பக்கூடிய பருவ வயதை அடைந்த ஆண் பெண் என்ற இரு சாராரையும் குறிக்கும். பருவ வயது என்றால் எதிலிருந்து நாம் கணக்கிடலாம் என்றால், ஒரு பெண்ணாக இருந்தால் பூ பெய்தக்கூடிய காலத்திலிருந்து அவர்கள் பருவ வயதை அடைகிறார்கள். அதே போல ஒரு ஆணும் தன்னுடைய ஈஸ்ட்ரோஜன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் எப்பொழுது அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குதோ அதிலிருந்து அவரும் பருவ வயதை அடைகிறார். இந்த பருவ வயதிலிருந்து அவர்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமையான கட்டளைகளையும் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதில் தொழுகை என்பது ஃபர்லானது.
கட்டாயமான கடமை. இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் தொழுகையை பற்றிய அசட்டுத்தனம் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மனிதர்கள் ஏதேனும் காரணங்களை சொல்லி தொழுகையிலே எவ்வாறு தவிர்க்கலாம் என்று தங்களுக்குள் திட்டமிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. தொழுகைக்காக நேரங்களை ஒதுக்கக்கூடிய நிலை மாறி நேரத்தை ஒதுக்குவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லி எல்லா தருணங்களிலும் நாங்கள் பிஸியாக இருக்கிறோம் என்ற அடிப்படையில் தொழுகையை ஒதுக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்க முடிகிறது. சின்னஞ்சிறிய வயதில் சில தருணங்களில் பள்ளிவாசலுக்கு அழைத்து வரக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய பருவ வயதை எட்டும் பொழுது பள்ளிவாசலை விட்டு மெல்ல மெல்ல வெளியேறுகின்றனர். காரணம், பெற்றோர்கள் அதில் முழுமையான காரணமுடையவர்களாக மாறுகின்றனர். தங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக, படித்து கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, சம்பாதித்து தன்னை நல்ல முறையில் தன்னுடைய வயோதிகத்தில் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பிள்ளைகள் படிக்கக்கூடிய நேரத்தில், குறிப்பாக இந்த பதிமூன்று பதினான்கு என்று சொல்லக்கூடிய இந்த பருவத்தில் எட்டு அல்லது ஒன்பதாவது வகுப்பு படிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் பிள்ளைகளுடைய கணக்குகள் சமர்ப்பிக்கப்படக்கூடிய, எழுதப்படக்கூடிய, பதியப்படக்கூடிய அந்த நேரத்தில் பிள்ளைகளை தொழுகையிலே விட்டு தடுப்பவர்கள் தாயும் தந்தையும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்களாகத்தான் இருக்கிறார்கள். எப்படி நினைக்கிறார்கள் என்றால், தொழுகைக்கு தினந்தோறும் ஐந்து நேரம் போனால் பள்ளியில் பாடத்தில் கவனம் செலுத்த முடியாது. வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் தங்களுடைய வேலை கவனத்தில் செலுத்த முடியாது. சம்பாதிக்கக்கூடிய பருவமுடைய ஆண் தன்னுடைய சம்பாத்தியத்தில் தொழுகையின் மூலமாக கவனம் செலுத்தக்கூடாது, கவனத்தை செலுத்த முடியாது என்று நம்பி தொழுகையிலே ஒதுக்கி வைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது உண்மையிலேயே எவ்வளவு மோசமான பண்பு என்பதை இன்றைய சமூகம் நமக்கு உணரவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், தொழுகை என்பது மோமீன்களின் மீது ஃபர்ல், கட்டாயம் அப்படிங்கிறான். நேரம் குறிக்கப்பட்ட கடமை அப்படின்னு சொல்றான். ஒவ்வொரு நாளும் அஞ்சு நேரம் தொழுவது ஒரு மூமினின் மீது கட்டாயம். ஒரு மூமினை பொறுத்த மட்டில் தனக்கான நேரத்தை ஒதுக்கி இறைவனை வணங்குவது சாலச் சிறந்தது. நேரத்தை ஒதுக்க முடியல என்று சொல்வதெல்லாம் உண்மையிலேயே பொய்யான ஒரு சால்ஜாப்பா இருக்குமே தவிர உண்மையானது கிடையாது. நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வார்த்தெடுக்க வேண்டும் என்றால் முதல்ல நாம தொழுகையாளிகளாக இருக்கணும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் ஐந்து நேரம் முறையாக சரியாக நேரங்களை ஒதுக்கி இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தொழுகை நிறைவேற்றி பின்பு பிள்ளைகளுக்கு நாம எடுத்து சொல்லணும். அந்த நிலை இன்னைக்கு இல்லை. அதிகபட்சமாக அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய வழக்கம் எல்லாம் இன்னைக்கு குறைந்து போய்விட்டது. ஏழு மணிக்கு பிள்ளை எந்திரிச்சு அறக்க பறக்க சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, ட்ரெஸ்ஸு போட்டுச்சா போடலையா, பேக் எடுத்துச்சா எடுக்கலையா என்ற அடிப்படையில் பள்ளிக்கூடத்துக்கு பத்துவதை நம்ம பார்க்க முடிகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னைக்கு வேண்டாம் அப்படின்ற நிலைமை வந்துருச்சு. இன்னைக்கு எல்கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சமச்சீர் கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாலும் கூட அரசாங்க பள்ளியெல்லாம் சேர்க்க மாட்டோம், மெட்ரிக்ல எல்லாம் சேர்க்க மாட்டோம், சிபிஎஸ்சியில தான் போய் சேர்ப்போம், அங்கே போய் சாமி கும்பிடுவோம் என்ற அடிப்படையில் அந்த பள்ளிகளை உலகத்திற்காக தேர்ந்தெடுத்து கொண்டு காலையில் வெள்ளனமா பிள்ளைகளை ஏழு மணிக்கு அனுப்பிச்சு விட்டா சாயங்காலம் பிள்ளை ஆறு மணிக்கு வருது.
ஏன் ஆறு மணிக்கு? பள்ளிக்கூடம் நாலு மணிக்கு தானே முடியுது. ஸ்கூலில் சொல்கிறாங்க ஸ்டடி கிளாஸ் வச்சுருக்காங்களாம். அப்போ காலையில் ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் என்ன கிளாஸ் வச்சாங்களா? டான்ஸ் கிளாஸ் வச்சாங்களா? இல்லை பாட்டு கிளாஸ் வச்சாங்களா? அப்போ அவ்வளோ நேரம் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஸ்டடி கிளாஸ் தான் நடந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஸ்டடி கிளாஸ் என்ற பெயரில் ஆறு மணி வரைக்கும் வச்சா பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு, பிள்ளையுடைய மன கஷ்டம் என்ன, உடல்நிலை என்ன, இதையெல்லாம் பற்றி கண்டுகொள்ளாமல் ஒரு டீயோ சாப்பாடோ கொடுத்து ஓடு டியூஷனுக்கு. டியூஷன் முடிச்சுட்டு பிள்ளை எட்டரை மணிக்கு ஒன்பது மணிக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து கசங்கிய துணி மாதிரி வந்து நிற்க முன்னாடி, இன்னைக்கு எல்லாம் பாடத்தையும் படிச்சிட்டியா, இது எல்லாத்தையும் எழுதிட்டியா, மனப்பாடம் பண்ணிட்டியா, தின்னுட்டு தூங்கு அப்படின்னு வேண்டியது. அப்போ கொஞ்ச நேரம் செல்போனை டிவியை பார்த்துட்டு பிள்ளைங்க படுத்துரும். கிட்டத்தட்ட வாரத்தில் ஆறு நாட்களும் இப்படித்தான் ஓடுகிறது. ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை விளையாட்டு அல்லது செல்போன் பார்ப்பது, டிவி பார்ப்பது என்று சொல்லியே போய்விடுகிறதே தவிர, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சாயங்காலம் வந்த உடனே நீ போய் ஒழு செஞ்சுட்டு டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு முதல்ல அசர் தொழு அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் சொல்லியிருப்போமா? மனசாட்சியை தொட்டு பேசுங்கள். அல்லாஹ் நம்மை படைத்ததே வணங்குவதற்கு தான். வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். நம்ம கண்களுக்கு மறைவாக இருக்கக்கூடிய ஜின்னும் நம்மையும் அல்லாஹ் ஏன் படைச்சானா வணங்குவதற்கு தான் என்று அல்லாஹ் இவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட வணக்கத்தை நாம் எப்படி நினைக்கல, மிக சாதாரணமாக நினைத்து கொண்டு உயர்வாக நினைக்காம நாம் இருக்கிறோம். பிள்ளை வந்தா சாப்பிடு, டீயை குடி, டியூஷன் போந்தான் அனுப்புறமே ஒழிய, வந்த பிள்ளையை நீ ஆசுவாசப்படுத்தி முத கை கால் கழுவிட்டு வாமா, சாப்பிடுமா, டீயை குடிமா, போய் அசர் தொழு. ஆம்பளை பிள்ளையா இருந்தா பள்ளிவாசலுக்கு போ, பொம்பளை பிள்ளையா இருந்தா வீட்டில் போய் தொழு என்று நம்ம எத்தனை பேர் சொல்லியிருப்போம். அப்ப அசர் தொழுகையை குறித்த அவசியம் நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது? நாம என்ன நினைக்கிறோம் என்றால், என்றாவது ஒரு நாள் தொழுதால் போதும் என்று நினைக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை நாம் காட்டுகிறோமோ அதை குறித்து நாம் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளை அல்லாவிடத்தில் நிற்கும் பொழுது ஏன் தொழவில்லை என்று கேட்கப்படும் பொழுது, என் தாய் தந்தையர் எனக்கு அதை சொல்லி தரவில்லை என்று நம்மைத்தான் பிடித்து நிப்பாட்டுவோர் என்றால் நாம் என்ன பதில் சொல்ல இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தொழுகையுடைய சட்டத்தை முதன்மையாக கூறும் பொழுது அது மூமின்களின் மீது கட்டாய கடமைங்கிறான். நேரத்துக்கு தொழணும் அப்படிங்கிறான். அப்ப கட்டாய கடமை நேரத்துக்கு தொழணும், அஞ்சு நேரம் குறிப்பா தொழுதே ஆகணும் என்று சொல்லும் பொழுது இந்த வளமையை நம்ம மீறி இருக்கிறோமா இல்லையா? ஏன் பள்ளிவாசலுக்கு போனா பிள்ளை படிப்புல ஒழுங்கா படிக்காது. எவ்வளவு பெரிய மோசமான என்ன தெரியுமா? நம்ம காது கூட கேட்கிறோம். பள்ளிவாசலுக்கு போனா அஞ்சு நேரம் தொழுகையாலே நம்ம பிள்ளை மாறிடுச்சுன்னா பிள்ளை உலகத்துக்கு பயன்படாதுன்னு நினைக்கிறோம். அந்த பிள்ளை தான் பெற்றோருக்கு பயன்படாம போகுது. நீங்கள் எப்பொழுது உங்களுடைய குதிரைகளை குதிரை ரேஸ்ல, பிள்ளைகளை குதிரை ரேஸ்ல ஜெயிக்கிற மாதிரி என்னது நீங்க தயார்படுத்தி கொண்டே இருக்கிறீங்களோ, பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் திரும்பி பார்க்கவே பார்க்காது. தனக்கு பின்னால் இருக்கக்கூடிய பெற்றோரை அது வளர்ந்த பின்னாடி பார்க்கவே பார்க்காது. அது உதறிவிட்டு தான் செல்லும். காலம் அப்படித்தான் நம்மை வடிவமைத்திருக்கிறது. நாமும் நம்முடைய பிள்ளைகளை அப்படி வடிவமைத்தால் நாம் என்ன பலனை அனுபவிக்க முடியும்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தொலை சொல்லி ஏவுனா தானே அல்லாஹ்வை பற்றி அச்சம் இருக்கும். அல்லாஹ்வை பற்றி அச்சம் இருந்தா தானே அல்லாஹ்வுடைய ஏனைய கட்டளைகளுக்கு அடிபணிய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஏனைய கட்டளைக்கு அடிபணிந்தால் தானே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களை பார்ப்பாங்க, தன் தாய் தந்தைகளை பார்ப்பாங்க, தன் சமூகத்தை பார்ப்பாங்க. எதையும் பார்க்காத சுயமாக தன்னுடைய தேவைகளை மட்டும் முன்னிறுத்தக்கூடிய மக்களை நாம் இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். நாம் எப்படி பழக்கிறோம்? ஸ்கூலு, படிப்பு, சம்பாத்தியம், இதை நோக்கி தான் நம்ம சொல்றோமே தவிர வேற எதை நோக்கி தருகிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு நாள்ல ஒரு நிமிஷம் நம்மளால சுவாசிக்காம இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிங்க. நம்ம சுவாசிக்காம இருக்க முடியுமா? அப்ப அந்த சுவாசத்தை யார் தருகிறார்? நாம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது லிட்டர் ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். ஐநூத்தி ஐம்பது லிட்டருடைய விலை மதிப்பு என்ன தெரியுமா? பதிமூன்று லட்சம் ரூபா. பதிமூணு லட்சம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு சுவாசி அப்படின்னு அல்லாஹ் சொன்னா என்ன செய்வோம்? மாச சம்பளம் நமக்கு வருமா? வருட சம்பளம் பல மனிதர்கள் அந்த தொகையை எட்டுமா? ஒரு நாளைக்கு நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றின் மதிப்பீடு என்றால் பதிமூன்று லட்சம் ரூபாய். பதிமூன்று லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள காற்றை அல்லாஹ் நமக்கு சிரமம் இல்லாமல் இலவசமாக தருகிறான் என்றால் இந்த காற்றை அல்லாஹ் சற்று நிறுத்தினால் என்ன செய்வோம்? ரெண்டு நிமிஷம் அல்லாஹ் காற்றை நிப்பாத்திட்டான். காட்டுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ஃபுல்லா எடுத்துட்டான், மலட்டு காட்டா மாத்திட்டான். எப்படி ஆது சமூகத்துக்கு அல்லாஹ் தாலா காற்றின் மூலமாக கடுமையை ஏற்படுத்தினானோ அதுபோல காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் என்ற பிராணவாயுவை அல்லாஹ் எடுத்து விட்டால் எந்த பள்ளிக்கூடத்துல போய் உட்கார்ந்து என்ன பாடத்தை படிப்போம்? எந்த வேலையில போய் சம்பாதிப்போம்? எந்த காசு பணத்தை சேர்த்து வச்சு வங்கியில போடுவோம்? சாக வேண்டியதான், செத்து மடிய வேண்டியதான். அப்ப இந்த அருள் கொடைகள் எல்லாம் அல்லாஹ் வழங்கியதே, அவனுக்கு நாம நன்றி செலுத்தணுமா வேண்டாமா? எத்தனை நபர்கள் நன்றி செலுத்துகிறோம்? எத்தனை நபர்கள் இந்த அல்லாஹ்வுடைய வசனத்திற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம்? எல்லாவற்றிற்கும் நேரம் ஒதுக்குறோம்ல. சமைப்பதற்கு நேரம் ஒதுக்குகிறோம், ஆடை உடுத்துவதற்கு நேரம் ஒதுக்குகிறோம், பொழுதுபோக்கிற்கு நேரம் ஒதுக்குகிறோம், உறவுகளோடு உறவாட நேரம் ஒதுக்குகிறோம், வெளியில் செல்வதற்கு நேரம், படிப்பதற்கு நேரம், சம்பாதிப்பதற்கு நேரம், எல்லாவற்றிற்கும் நேரம் ஒதுக்கிவிட்டு ஏன்பா தொழல அப்படின்னு கேட்டா நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன். ஒரு வருஷம் அல்லாஹ் பருவமழையை ஒன்றுமில்லாமல் ஆக்கினால் பிஸியா இருக்கிறேன்னு சொல்றவன் எல்லாமே பசியோடு இருக்க வேண்டியதான். வேற வழியே இல்லை. மழை பெஞ்சாதான் சோறு, மழை பெஞ்சா தானே விவசாயத்தை தண்ணீர் பாய்ச்ச முடியும், விவசாய தண்ணீர் பாய்ச்சா தானே விளை நிலங்களிலிருந்து நமக்கு தானியங்கள் பெற முடியும். தானியங்களும் காய்கறிகளும் கீரைகளும் நமக்கு எப்படி கிடைக்கும்? ஆடு மாடுகள் எப்படி கொழுத்து இருக்கும்? அதுகளும் அந்த தானியத்தை சாப்பிட்டா தானே கிடைக்கும். இப்ப தண்ணீரை அல்லாஹ் நிறுத்தி விட்டானே ஆனால் இந்த தண்ணீரை எப்படி பெறுவோம்? நம்ம நினைப்போம் காசு கொடுத்து வாங்கிடலாம். எப்ப காசு கொடுத்து வாங்குவீங்க? இருந்தா தானே. நிலத்தடியில் தண்ணீர் இருந்தால் தான் உறிஞ்சி சுத்தப்படுத்தி நம்ம காசு கொடுத்து வாங்க முடியும். நிலத்தடியில் தண்ணீர் இல்லை என்றால் இது அல்லாஹ் யார் தருகிறா? அல்லாஹ் தானே தர்றான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு பாக்கியங்களை தந்துவிட்டு கொஞ்சம் எனக்காக நேரம் ஒதுக்கி தொழு அப்படின்னா தொழுகிறதுக்கு நேரம் இல்லை, ரொம்ப பிஸியா இருக்கிறேன். சில பேரை பார்த்தோம் என்று சொன்னால் எப்போ பார்த்தாலும் சம்பாதிக்கும், சம்பாதிச்சுட்டே இருக்கிறான். காலையிலையும் சம்பாதிக்கிறான், இரவுலையும் சம்பாதிக்கிறான், மத்தியானம் சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு சேர்த்து சேர்த்த காசையெல்லாம் நான் பாலஸ்தீன மக்களுக்காக கொண்டு போய் கொடுத்தோம். கொஞ்சம் யோசிங்க, நம்ம எத்தனை பேர் நம்முடைய பொருளாதாரத்தை, என்னுடைய பொருளாதாரத்தை என்னை சம்பாதித்து அப்படியே அல்லாஹ்வின் பாதையில் செலவழித்தோம் என்று சொல்லக்கூடியவர் யார்? பாலஸ்தீனத்தை கொடுத்தோமா? காஷ்மீர்ல கொடுத்தோமா? வட இந்திய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக அவர்களுக்கு கொடுத்தோமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கே பத்து பைசா கொடுக்காத நாம இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு அதெல்லாம் அல்லாஹ் வணங்க முடியாது. அதெல்லாம் அஜரத்துக்குரியது. அஜரத்தை தப்பிச்சிருவாரு. அஞ்சு நேரம் அவர் தொழுகிறாரு, அவர் தொழுக வச்சிருவாரு. அல்லாட்ட போய் என்ன பண்ணிடுவாரு? பதில் சொல்லிடுவாரு. தொலை சொன்னேன், மக்கள்கிட்ட சொன்னேன், நான் ஏவிட்டேன் அப்படின்னு அல்லாட்ட போய் பதில் சொல்லிடுவாரு. மக்கள் யாரிடம் எப்படி பதில் சொல்ல முடியும்? நாம சொல்ல முடியாது. நாம வேலை பார்த்து சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஒரு குருவியாக இருந்தாலும் சரிதான், ஒரு கால்நடையாக இருந்தாலும் சரிதான், அதுவும் உழைத்து தான் சம்பாதிக்குது. அவருடைய உழைப்பு வேறு, அது தேடும், போய் தனக்கான இரையை எங்கெல்லாம் இருப்பதோ தேடும். படிச்சிருக்கிறோமா இல்லையா? பல பல இடங்களுக்கு பல பல பறவைகள், சின்னஞ்சிறிய பறவைகள் நீண்ட தூரம் பறந்து வந்து தன்னுடைய இரையை தேடி செல்கிறது என்றால் வலசை வரக்கூடிய பறவைகள் என்று நமக்கு சொல்லுவார்கள். சின்னஞ்சிறிய சிட்டு, ஒரு முந்நூறு கிராம் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறிய சிட்டுக்குருவி வடதுருவ பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக பட கடலிலே பறந்து வந்து தனக்கான இடத்தை அடைந்து கொண்டு பின்பு உணவை அடைந்து விட்டு அது செல்லுகிறது என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது உழைக்கிற உழைப்பை நாம் உழைச்சிருக்கிறோம். கடல் பரப்புல பறந்து வருமா சின்னஞ்சிறிய பறவைகள், ஆலா பறவைகள் சொல்லுவாங்க. நம்ம பழமொழி கேட்டிருக்கீங்களா? ஆளா பறக்கிறான் அப்படின்னு கேட்டிருப்பீங்களா? எப்ப பார்த்தாலும் இந்த சில பேர் பார்த்தா நிக்கவே மாட்டான். எங்க போனாலும் பேசிக்கிட்டே இருப்பான், எங்க போனாலும் கால்கையை ஆடிக்கிட்டே இருக்கும். கபரில் வச்சாலும் ஆடுமான்னு தெரியாது, அப்படியே பர பர பரபன்னு இருப்பான். ஏன் அப்படின்னா இந்த ஆலா பறவை வச்சு சொல்லுவான். இந்த ஆலா பறவை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நான்கு மாத காலமாக வடதுருவ பகுதியிலிருந்து ஆசியாவை நோக்கி, தென்னிந்திய இந்தியாவை நோக்கி பறந்து வருமா. இப்படி பறந்து வரும்போது தன்னுடைய அலகுல சின்ன ஒரு குச்சியை மட்டும் வச்சுக்கிறோமா. அது அது மொத்தம் எடையே ஒரு முந்நூறு நானூறு கிராம் தான் இருக்குமா. பறந்து வந்துகிட்டே இருக்குமா. கடல்ல ஒரு இடத்துல இளைப்பாருன்னு நினைக்குமா, அந்த இடத்துல குச்சியை போடுமா. கடல்ல அந்த குச்சி மிதக்குமா. அந்த குச்சியில அது நின்றுக்கிட்டு தனக்கான இரையை தேடிக்கிறோமா. திரும்ப குச்சியை எடுத்துக்கிட்டு திரும்ப பறக்குமா. எத்தனை நாள் நம்ம டிராவல் பண்ணுவோமா? நாலு மாசம் நம்மளால் டிராவல் பண்ண முடியுமா? நான்கு மாதங்களாக பறந்து வந்து தனக்கான இடத்தை அடைந்து அங்கே இரையை தேடி குஞ்சுகளை பொறித்து பின்பு என்னது அது கொஞ்சம் வளர்ந்த உடனே கூட்டிட்டு போமா. வலசை செல்லும் பறவைகள்ங்கிறான். இந்த உழைப்பை கூட நாம உழைக்கல. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைச்சோம்னா எட்டு மணி நேரம் மணக்க மணக்க தூங்குறோமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அல்லாஹ்வுக்காக வணங்குவதில், அவன் கொடுத்த நேரத்தை செலவழிப்பதில் மனிதர்களுக்கு அவ்வளவு தயக்கம் இருக்கிறது என்றால் அல்லாஹ் இதை நிறுத்தி விசாரிக்க மாட்டானா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம என்ன நினைக்கிறோம்? இல்ல இல்ல சம்பாதிக்கிறோம்னா இதெல்லாம் விட்டு தான் ஆகணுங்க. சம்பாதிக்கணும் என்னது? காலையில விழுந்தடிச்சு பறந்து போய் நாம் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்றால் தொழுகைக்கு நேரத்தை நாம் ஒதுக்கணும் என்றால் சம்பாதிக்க முடியாது என்று நாம நம்புகிறோம் என்றால் இது எவ்வளவு அநியாயம். சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை தந்தது யார்? அல்லாஹ் தானே. அல்லாஹ் என்று வேறு யார் தந்தா? அல்லாஹ் தான் நமக்கு என்னது சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான் என்றால் அந்த சம்பாத்தியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால் கவனமாக இருப்போமா இல்லையா? அப்ப நாம என்ன நினைக்கிறோம் என்றால், இல்லை இல்லை இதெல்லாம் நாம் செய்ய முடியாது, நாம வணக்கத்தை ஒதுக்கி விட்டால் தான் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும் நாம நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த மனிதனோட நிலையை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத். தான் நன்றி கெட்ட தனத்திற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். அவனே சாட்சி என்னது? அல்லாஹ் மறந்துடுறான்ல, நன்றி கெட்டவனா இருக்கிறான்ல, மறுமையில போய் நிற்கும் பொழுது அவன் ஏடு அவனுக்கு பதில் சொல்லும். அவன் எந்த ஏட்டை அவனுக்கு முன்னாடி காட்டுகிறானோ அந்த ஏடு சொல்லும், இவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவில்லை, அவனுடைய செயலே அவனுக்கு எதிராக மறுமையில நிற்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் என்றால் ஏன் கவனம் இல்லை? நம்ம பிள்ளைகள் இருக்கட்டும், பழக்கி விடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வருதா, வந்த உடனே அசர் தொழுமா, வந்த உடனே மகரிப் தொழுமா, இசாவை தொழு, இதை தொழுகையில பழக்கி விடுங்கள். அதிகாலை அஞ்சு மணிக்கு உசி போடுங்க, அந்த நேரத்தில் ஃபஜ்ர் தொழ சொல்லுங்க, அந்த நேரத்தை படிக்க வைங்க. தொழுகைகளை விடாமல் நீங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கி வருவீர்கள் என்றால் அது தங்களுடைய வாழ்க்கையுடைய பழக்கமாக மாறிவிடும். எந்த நேரத்திலும் நம்முடைய பிள்ளைகள் அதை விடாது. இப்படிதானே ஒரு சமூகத்தை உருவாக்கணும். இன்னைக்கும் போய் பாருங்க, நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் பாலஸ்தீன வீடியோக்கள் எல்லாம். இன்றைக்கும் நாம் என்ன பண்றோம், பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இடிந்த கட்டிடங்களுக்கு இடையே அவர்கள் இஃப்தார் திறக்கக்கூடிய நேரம் விஷயங்கள்லாம் பார்க்கத்தானே செய்கிறோம். அந்த பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தானே இருக்குது. இறக்கக்கூடிய தருணத்தில் ஒரு பிள்ளை பேசிய வீடியோ சற்று இன்றைக்கோ நேற்றோ நான் பார்த்தேன். ஒரு இறக்கக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளை சொல்லுது, அரபுல சொல்லுது, பாலஸ்தீனத்தின் பிள்ளை தன்னுடைய தந்தையோ தன்னுடைய சகோதரனிடத்தில் சொல்லுகிறது, என் கண்களுக்கு முன்னால் இரண்டு மலக்குமார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அரபியிலே பேசுகிறது. சொன்ன உடனே மவுத். அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். சின்ன பிள்ளை வாழ்க்கை வாழ்வதற்கு முன்னாடி என்னது மடிந்து போகக்கூடிய சூழல். ஆனால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமான் பலமா இருக்கு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பாலஸ்தீன மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுதியும் ஈமானும் என்னது அவ்வளவு பலமாக இருக்கிறது. ஆனால் நம்ம சமூகத்தில் நம்ம மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமான் என்பது ரொம்ப குறைவாக இருக்கிறது. தொழுகையை நாம எப்படி நினைக்கிறோம், எப்போ வேணா தொழுதுக்கலாம். சில பேர் தொழுவாங்க, லுஹரு, அசரு, மகரிபு, ஈசா எல்லாம் வீட்டுக்கு வந்து பத்து மணிக்கு மேலே ஹோல்சேல் தொழுகையாக தொழுகிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? அல்ல நேரம் குறிக்கப்பட்ட கடமைங்கிறோம். நேரம் முடிஞ்சுன்னா தொழுக முடிஞ்சுச்சு. லுஹருடைய வக்து முடிஞ்சுன்னா லுஹரை தொழ முடியாது, அசருடைய வக்து முடிஞ்சுன்னா அசரை தொழ முடியாது. நோன்பு மாதிரி தொழுகையை கலா செய்ய முடியாது. நோன்பை ஏதேனும் ஒரு முக்கியமான காரணத்திற்காக விட்டோமேயானால் அடுத்த சாபான் வரைக்கும் நாம் என்ன பண்ணலாம், ஃபர்லான நோன்பை எடுத்து வைத்துக் கொள்ளலாம், நமக்கு அனுமதி உண்டு. ஃபர்லு தொழுகைக்கு ஃபர்லான தொழுகை கலாவே கிடையாது. முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சதுதான். பயணத்தில் போகும்போது மாத்திரமே நம்ம என்ன பண்ணலாம், சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். லுஹரை அசரையும் தொழுது கொள்ளலாம், மகரிபை இஷாவை என்ன பண்ணலாம், ஜம்மு செஞ்சுக்கலாம், ஹசரு செஞ்சுக்கலாம். ஆனால் நாம சாதாரணமாக இருக்கக்கூடிய தருணத்தில் அப்படி ஹலா செய்ய முடியாது என்று சொல்லும் பொழுது நேரத்தை நாம் தொழுகையின் நேரத்தை தவறவிட்டால் அல்லாஹ் மன்னித்தால் அன்றி வேறு ஒன்றுமே இல்லை. அல்லாட்ட தான் மன்னிப்புக்கணும். இறைவா, இன்றைக்கு தொழுகை நான் மறந்துட்டேன், இந்த அசரை நான் தொழ மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு நம்ம அல்லாட்ட கேட்கணும். அல்லாஹ் மன்னித்தாலே உண்டு. இல்லைன்னு என்னது, அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் மனிதனை நரகத்தில் தூக்கி எறிந்து விடுவான். நாம கவனிக்கிறோமா இல்லையா? எத்தனை விதமான விஷயங்கள் மனிதர்களை அல்லாஹத்தால நரகத்தில் தூக்கி எறியக்கூடிய நாளில் சுவனவாசிகள் நரகவாசிகளை பார்த்து என்ன பண்ணுவாங்களா, கேள்வி கேட்பாங்களாமா. சலக்கக்கும் ஃபி சக்கர், சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்திலே சில மனிதர்கள் உழன்று கொண்டிருப்பார்கள். அவர்களை பார்த்து சுவனவாசிகள் கேட்பாங்களா, ஏன்பா இந்த நரகத்துக்கு வந்த, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன காரணம், என்ன செஞ்சுட்டு வந்து இந்த நரகத்துல இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவர் பதில் சொல்வார்களாம், காலு லம் நக்கு மினல் முஸ்லிம், நாங்கள் தொழுவோராக இருக்கவில்லை. வலம் நக்கு நுத்தைமுல் மிஸ்கின், ஏழைக்கு உணவு அளிப்போராகவும் இல்லை, தொழவும் இல்லை, ஏழைகள் வந்து கேட்டும் போது உணவும் கொடுக்கல. அப்ப என்னதான்ப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது வ குன்னா நகூலும் அல் ஜாயிலி, வீணில் மூழ்கியோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம். அரட்டை அடிக்கிறது, ஆட்டம் ஆடுறது, பாட்டு பாடுறது, கூத்தடிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது, பொழுதுபோக்குவது என்று யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களோடு நாங்கள் இருந்து விட்டோம். தொழவும் இல்லை, ஏழைக்கும் உணவளிக்கவும் இல்லை, அல்லாஹ் எங்களை கொண்டு வந்து இந்த சக்கர்ங்கிற நெருப்புல போட்டுட்டான் என்று சொல்லி அவர்கள் புலம்புவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த செய்தியை எடுத்து சொல்லுகிறான் என்றால் கவனிக்க வேண்டுமா இல்லையா? நாளை யார் யாருக்கு என்ன சிபாரிசு செய்ய முடியும்? யாரும் யாருக்கும் சிபாரிசு செய்ய முடியாது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய பரக்கத்தான நேரத்தை ஏன் இறைவனை வணங்குவதற்காக நாம் ஒதுக்கல? படைத்ததே வணக்கத்திற்காக என்று சொல்லும் பொழுது அந்த வணக்கத்தில் தலையாய வணக்கத்தை எப்படி வணங்கணும் என்று அல்லாஹ் தாலா சட்டம் தந்திருக்கும் பொழுது நாம் அதெல்லாம் புறக்கணிச்சோம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன சம்பாதிச்சாலும் சரிதான், என்ன சேர்த்து வச்சாலும் சரிதான், நம்மில் யாரேனும் ஒரு விஷயத்தை உறுதிபட சொல்ல முடியுமா? நான் கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டேன், கோடிக்கு மேல கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டேன், எனக்கு மௌத்தே வர சொல்ல முடியுமா? முடியாது. ஆயிரம் வருடங்கள் நான் உண்மையிலே வாழ்ந்து விடுவேன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப எது ஊர்ஜிதம்? அப்ப இதெல்லாம் யக்கீன். மரணம் என்பது யக்கீன், உறுதியானது. ஒவ்வொரு மனிதரும் தனித்தனியாக கபரை சந்திக்க போறோம். நாம் எதையெல்லாம் நேசிச்சோமோ, எதையெல்லாம் விரும்பினோமோ அவர்கள் எல்லாம் நம்மை கபரில் வைத்து விட்டு தனியாக சென்று விடுவார்கள். அந்த மையத்து அவர்கள் செல்லக்கூடிய காலடி ஓசையை கேட்கும், போச்சே எல்லாரும் போயிட்டாங்களே. நாம என்ன நல்ல அமல்கள் செய்யவில்லை என்று சொன்னால் கொடூரமும் தோற்றத்தில் கடுமையும் கொண்ட மலக்குமார்கள் வந்து நிற்பார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கேட்பார்கள், இவரை யாருன்னு தெரியுமா? இவர் தொழுதிருக்க மாட்டார், ரசூலுல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்திருக்க மாட்டார், மற்றபடி ஜெகஜோதியா இருப்பார், டாக்டரா இருப்பார், இன்ஜினியர் இருப்பார், ஆசிரியர் இருப்பார், லட்சக்கணக்காக சம்பாதிச்சிருப்பார், ஆனால் மார்க்கத்தை விட்டு விலகி இருப்பார். லாதிரி எனக்கு யாரும் தெரியாது, இவரை பத்தி மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு ஒண்ணு அவருடைய முதுகுகளிலும் அவருடைய தலைகளிலும் அவருடைய பிடரிகளிலும் மலக்குமார்கள் அடிப்பார்கள். அவர் அடிக்கக்கூடிய அந்த அடியின் ஓசையை மனிதர்கள் கேட்க முடியாது. ஆனால் ஏனைய விலங்குகள் பறவைகள் எல்லாம் கேட்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவ்வளோ கடுமையா இருக்குமா, அவ்வளவு அலறுவானா. இது எவ்வளவு நாள் வரைக்குமா? கியாம நாள் வரைக்கும். அல்லாஹ் இந்த உலகத்தை என்றைக்கு அழிக்க நாடுகிறானோ அது வரைக்கும் மண்ணறையில் வேதனை நடக்கும் என்றால் இந்த வேதனையை நாம சம்பாதித்த சம்பாத்தியம் தடுத்து நிறுத்துமா? சம்பாத்தியம் மஸ்ட் தான், சம்பாதிச்சு தான் ஆகணும், தொழவும் செய்யணும். தொழுகை தான் அதை விட மஸ்ட். சம்பாதிச்சு கொள்ளுங்கள், தொழுது கொள்ளுங்கள், படியுங்கள், தொழுது கொள்ளுங்கள், உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள், தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்காக முதல்ல நேரத்தை ஒதுக்குங்க. நேரம் கிடைச்சா தொழுகலாம் என்பது நன்றி கெட்டத்தனம். நேரத்தை ஒதுக்கி தொழுவதா என்னது சிறந்தது. பெரிய விஷயமா பத்து நிமிஷம் காம நேரம் அல்லாஹ்வுக்காக ஐந்து நேரத்தை நம்ம ஒதுக்கி தொழுவது என்பது மிக மிக அற்பமான, மிக மிக சாதாரண. இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் நாம் ஒதுக்குவது என்பது ரொம்ப சாதாரணம் என்று சொல்லும் பொழுது எதை நாம நினைக்கலன்னா மறுமையை குறித்து நாம நினைக்கல, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனா ஆகிருமோ என்ற அச்சம் நமக்கு இல்லாமல் போகிறது என்றால் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இந்த சட்டங்களை சரியா ஃபாலோ பண்ணும். நாளை எல்லாத்தையும் சம்பாதிச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இதெல்லாம் காப்பாற்றுன்னு நினைக்கிறான். கையில காசு இருந்தா காப்பாற்றுன்னு நினைக்கிறான். கையில பொருளாதாரம் இருந்தால் என்னை காப்பாற்றும், அதிகாரம் இருந்தால் காப்பாற்றும். மனுஷன் நினைக்கிறான் இல்லை, அதிகாரம் இருந்தால் என்ன வேணா செஞ்சிட முடியும், யாரை வேணா விலைக்கு வர முடியும், காசு இருந்தால் என்ன வேணா செஞ்சிட முடியும். இதுக்கு தானே இவ்வளவு ஓட்டம். படிப்பது எதற்கு? மருத்துவராகி சேவை செய்வதற்கா? தயவு செய்து யாருமே இப்படிலாம் சொல்லிடாதீங்க. நான் நிறைய இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், நான் டாக்டராகி சேவை செய்வேன் அப்படிலாம் சொல்லவே சொல்லாங்க. ஊரில் ஒரு பையனும் அப்படி சேவை செய்யவே மாட்டான். அவனை மாதிரி காசு வாங்குற அயோக்கியம் உலகத்தில் எவனுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மருத்துவம் மிகப்பெரிய பிஸ்னஸ், மிகப்பெரிய மாஃபியா வேர்ல்டு. அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஃபீல்டில் இருக்கிறனால இருந்தனால நம்ம சொல்லுகிறோம், மருத்துவம் சம்பாதிப்பதற்கான வழிமுறை, இன்ஜினியர் சம்பாதிப்பான வழிமுறை, ஆசிரியர் சம்பாதிப்பதற்கான வழிமுறை, கடை வைப்பது சம்பாதிப்பதற்கான வழிமுறை, அவ்வளவுதான். தொழுகை என்பது நோக்கம், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய வணக்க வழிபாடு முதன்மையான என்று சொல்லும் பொழுது நீங்கள் மருத்துவராகுங்கள், நல்ல மருத்துவம் செய்யுங்கள், அல்லாஹ்வை மறக்காமல் வணங்குங்கள். இன்ஜினியர் ஆகுங்க, நல்ல கட்டடம் கட்டுங்க, அல்லாஹ்வை மறக்காம வணங்குங்க. இதையெல்லாம் செய்து கொண்டு வந்தால் வேற எதுவும் கேள்வி எனக்கு கேட்கப்படாது. நாம முதன் முதலாக மறுமையிலே கேட்கப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன? தொழுகை குறித்து தானே. தொழுதியான்னு தான் கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, தொழுகையை குறித்து கேள்வி கேட்கப்படும் பொழுது யாருக்கு அது லேசாக அமைந்து விடுகிறதோ அவருடைய அத்தனை கேள்விகளும் லேசாக அமைந்து விடும். லேஸ் முடிஞ்சு. அஞ்சு நேரம் பெர்ஃபெக்டா ஒருத்தர் தொழுகிறார், சுன்னத்தான தொழுகை கூட அவர் வந்து பெருசா ஃபாலோ பண்ணல, ஃபர்ல கரெக்டா அஞ்சு நேரம் தொழுகிறார், எல்லா நேரத்தையும் தொழுது விட்டார் என்றால் அவர் அச்சப்படவே தேவையில்லை, அவர் பயப்பட தேவையில்லை. அல்லாஹ் லேசா கேள்வி கேட்டு எல்லாத்தையும் லேசாக்கிறோம். இல்ல இதெல்லாம் எனக்கு சரிபடாது, எனக்கு இந்த உலகம் தான், என் கண்களுக்கு முன்னால் ஜொலிக்கக்கூடிய இந்த அலங்காரம் மிக்க இந்த உலகம் எனக்கு வேணுங்கிற அடிப்படையில நாம் இந்த செல்வத்தை தயாரிப்பதற்கு சேர்ப்பதற்காக, இந்த உலகத்தில் அதிகாரத்தை ஏற்படுத்துவதற்காக நாம போய் நின்னோம்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நாளில் அல்லாஹ் தஆலா சொல்றான், அம்மாமன் ஊத்திய கிதாபாக பிஷிமாலி, மனிதர்களுக்கு மத்தியில் அவருடைய செயலேட்டை அல்லாஹ் இடது கரத்தில் கொடுக்கும் பொழுது ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, அல்லாஹ் என்னுடைய ஏட்டை கொடுத்து விட்டான், இதில் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, எல்லாம் இருக்கிறதே, வல மத்ரி மா ஹிசாபியா, என்னுடைய விசாரணை என்ன ஆக போகுது என்று தெரியவில்லையே, யா லைத்தஹா காணத்தில் காலியா, தலையில் அடிச்சுக்கிட்டு அவன் அழுவான், நான் செத்தேனே உலகத்துல, செத்ததோடு மண்ணோடு மண்ணா போயிருக்க கூடாதா உயிரை எழுப்பி அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கிறானே, எங்கே மா அக்னா அன்னி மாலியா, என் செல்வம் எங்கே, வஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய பொருளாதாரம் அதிகாரம் எங்கே என்று கேட்கும்போது அல்லாஹ் சொல்வான், ஹுதுஹு ஃபகுல்லு, அவனை பிடிச்ச நரகத்தை தூக்கி போடு, சும்மல் ஜஹீம சல்லு, அப்படியே எழுபது முழம் சங்கிகளால் அவனை பிணைத்து நரகத்தில் நீ தூக்கி போடு என்று சொல்லும் பொழுது என்ன செய்ய போகிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு, எல்லாம் அருட்கொடை தான். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நாம தயாரிச்சான்னு சொல்லுங்க. இன்னும் ஒண்ணு நாம தொழக்கூடாதுன்னு யாராவது முடிவெடுத்தா தயவு செய்து இன்னொரு பூமியை விலைக்கு வாங்கிருங்க, இன்னொரு பூமியை நீங்க உருவாக்கிருங்க. அல்லாஹ்வுடைய பூமியில இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டத்தனமாக இருக்கக்கூடிய ஒரு மூமின் தேவையில்லை. வருத்தம் நமக்கு, வருத்தம் பார்க்கிறோம். பள்ளிவாசல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் கூட ரமலான் முடிந்து விட்டால் இருக்குமா? எங்கே போனது ஈமான், எங்கே போனது இறையச்சம்? அப்ப என்ன நினைக்கிறோம்? ரமலானுக்கு தொழுதுக்கிறோம், ரமலான் நல்லதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து தொழுது, அப்படித்தானே? நம்ம எப்ப தொழுகிறது? நமக்கு எப்படி நமக்கான கேள்விக்கு நம்ம பதில் எப்படி சொல்லுகிறது? கொஞ்சம் கவனிங்கள், நேரம் பெரிய விஷயமே இல்லை. எங்க போனாலும் தொழுங்க, தொழுகையை உள்ளத்தில் ஏந்தி வைக்குங்கள். எங்க போனாலும் சுற்றுலா போனா நேரத்துக்கு தொழுதுருங்க. எங்க வெளியூர் போனோமா இந்த இடத்துல பள்ளிவாசல் இங்க போய் தொழுகணும். ஒரு மூமியோட எண்ணம் அப்படித்தான் இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் பள்ளிவாசல் எங்கே, தொழுகையுடைய நேரம் எங்கே, நான் போய் தொழுதுறோம். மற்ற வேலையை செய்யுங்க, நல்லா சம்பாதிங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆடை உடுத்துங்கள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதே கிடையாது. நீங்கள் தொழாமல் போனால் ஒவ்வொன்றும் விசாரிக்கப்படும். அதான் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகை சரியா வந்துருச்சுன்னா எல்லா கேள்வியும் சரியாயிருக்கும், எல்லா கேள்வியும் லேசா. அப்ப தொழுகை சரியில்லைன்னு வச்சுங்க, நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா உலகத்துல இந்த எக்ஸாம் பேப்பரை திருத்துவாங்க டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டால் தெரியும், டீச்சர்ஸ் கேட்டால் தெரியும். ஃபர்ஸ்ட் பேஜை எடுத்தோன்னு பார்ப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் பேப்பர் அப்படியே நல்லா படிச்சுக்கிட்டே வருவான். ஃபர்ஸ்ட் பேப்பர் ஃபுல் மார்க் அப்படியே டிக் போட்டு ஃபுல் மார்க். ரெண்டாவது பேஜ் அப்படியே படிச்சுக்கிட்டே வருவார், செமையாக இருக்கும், ஃபுல் மார்க். மூணாவது பேப்பர்லாம் லேஸ், நாலாவது பேப்பர் அப்படியே உருட்டி உருட்டி போயிட்டோம். ஏன்னா அவருடைய மனசுல என்ன தோன்றிருந்தா, இவன் நல்லா படிக்கிற மாணவன், ஃபர்ஸ்ட் ரெண்டு பேஜ் சூப்பராக எழுதிருக்கான், இவன் எழுத்து எல்லாமே கரெக்டாக எழுதிருவான் அப்படின்னு போட்டுக்கிட்டே இருப்பான். முதல்ல சில பேர் இப்போ படிக்காத இருப்பார்ல, முதல் பேப்பர்லேயே கதை எழுதி வச்சிருப்பான். இப்படியே இமுக்கி இமுக்கி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இது மோதேவி, இது தேராது, முட்டை. அடுத்த பக்கத்துக்கு இன்னும் பார்ப்பாங்க, மூணாவது பக்கத்துக்கு இன்னும் கண்ணில் குத்தி என்னது கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்ப்பாங்க, ஒன்றும் முடியாது. இதேதான் மறுமையில் நடக்கும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் எந்த விஷயத்தில் லேசான கேள்வி கேட்க வேண்டும் விரும்புகிறானோ அந்த தொழுகையை தயவு செய்து உரிய நேரத்தில் தொழுதுங்கள். அது தொழுகைக்கான மிக முக்கியமான முதன்மையான சட்டம். இதுல எதையும் மறந்துடாங்க. படிப்பை காரணம் காட்டாதீர்கள், உறவினர்களை காரணம் காட்டாதீர்கள், வேலையை காரணம் காட்டாதீர்கள். எல்லாம் நமக்கு உண்டுதான். நமக்கு நாம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் பிரச்சனைகளும் உண்டு, வேலைகளும் உண்டு. அதோடு சேர்த்து இறைவனை நாம் வணங்குவோமேயானால் நம்முடைய மறுமை வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். எனவே இந்த திருமறை வசனத்துடைய சட்டங்களை மீறாத நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா.